இன்றைக்கான தலைப்பு, ஒரு டைரக்டர் படம் எடுக்கிறாரு. தத்துவ படங்கள், சீர்திருத்த படங்கள், அற்புதமான மக்களுக்கு அவசியமான தேவையான படங்கள். ஆனா படம் எல்லாம் ஃபிளாப் ஆயிடுது. ஆனா குப்பை படத்தை எடுக்கிறான், ஒரு பிரயோஜனமும் இல்லாத படம், மக்களை அதாவது திசை, அதாவது சீர்கெட்டு போக செய்யும் படம். அந்த மாதிரி படங்கள்லாம் பயங்கரமா ஹிட் ஆகுது. இப்ப இந்த ஃபர்ஸ்ட் டைரக்டர் வந்து இதை எப்படி இந்த சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணுவான், எப்படி எடுத்துப்பான் அப்படிங்கிறது கேள்வி. கர்மயோகத்தை ஆழமாக புரிந்தவர்களுக்கு இந்த விஷயத்தில் பிரச்சனையே வராது என்பதை கண்டிப்பாக நன்றாக அறிவீர்கள். கர்மயோகத்தை பத்தி பேசும்போது நிறைய எக்ஸாம்பிள்ஸ் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். மெயினாக தீம் பார்க் எக்ஸாம்பிள் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். காலையிலேருந்து நைட் வரைக்கும் பயங்கரமாக ஃபிசிக்கலாக எஃபோர்ட் போடுறோம், மென்டலி ரிஸ்க் எடுக்கிறோம், என்னமா பண்ணிட்டு கடைசியில் அவன்கிட்ட பைசாவை கொடுத்துட்டு வர்றோம். ஏன்டா பைசாவை கொடுத்துட்டு வர்ற அப்படின்னு கேட்டால் என்ன சொல்லுவீங்க? Because I enjoyed it அப்படின்னு சொல்றோம். சரியா? ஸோ கரும்பு தின்ன கூலியா அப்படின்னு எல்லாம் நம்ம நிறைய கேட்டு நம்ம அந்த விஷயத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணியிருக்கோம். So when you do an action, அதுலேயே ஃபுல்ஃபில் ஆயிடணும். அதுதான் result. Doing an action with joy is the result. அப்போ நீ தத்துவ படங்களை எடுக்கிறேன்னா நீ இந்த தத்துவத்தை அனுபவிச்சு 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 அதுலேயே ஃபுல்ஃபில் ஆயிட்ட. அதுக்கப்புறம் ரிசல்ட் வந்தா கரும்பு தின்ன கூலி மாதிரி தான், வந்தா என்ன வரலைன்னா என்ன. ஸோ அந்த மாதிரி ஃபீலிங்ல ஒரு கர்மயோகி செயல்படுவான் என்பதை நாம எல்லாருக்குமே நல்லா தெரியும். ரெண்டாவது, இங்க என்ன வேணும் உனக்கு? After all the aim of the life is to be happy. நம்ம சந்தோஷமா இருக்கணும். சந்தோஷமா இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? கர்ம யோகத்துல உனக்கு தெரிஞ்சதை சேவையா பண்ணணும். சேவையா பண்றதுன்றது அடுத்தவங்களுக்கு திருத்துறதுக்காகவா? பிரச்சனை என்னன்னா, என்னமோ நான் வந்து உலகத்தை திருத்த போறேன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது தான் அது பிளாப் ஆகும்போது, ஐயையோ நம்ம இவங்களுக்காக நம்ம கஷ்டப்பட்டோமே, கடைசியில் இவனுக்கு பிளாப் பண்ணிட்டானுங்களே, எப்படி திருத்துறதுன்னு யோசிக்கிறதுக்கு. I just wanted to strengthen myself and I just wanted to enjoy myself. என்னையோட நான் சந்தோஷப்படுவதற்காக நான் விளையாடிட்டு இருக்கேன்பா என்ற ஒரு பூரிப்பிலே ஒருவன் இருக்கும்போது அவனுக்கு என்ன கஷ்டம் வரப்போகுது? கண்டிப்பா வராது. அப்புறம் வேற, இந்த தகப்பன் தன் குழந்தையை வளர்க்கும் போது தாலாட்டி சீராட்டி பாராட்டி 18 வருஷம் வளர்க்குறானா. நீங்க படத்தை வந்து 18 மாசம் எடுக்கிற மாதிரி வச்சுக்கோங்களேன், கஷ்டப்பட்டு எடுக்கிறீங்களா? எடுத்ததுக்கு அப்புறம் தூக்கி இன்னொருத்தன் கையில கொடுத்துட்டு போயிட்டே இருக்கானா. ஏன்னா அந்த பருவ வயது ஆனதுக்கு அப்புறம் அந்த பெண் அப்படின்றவள் அவன் அனுபவிக்காம இன்னொருத்தனுக்கு கொடுத்துடுறான். He has fulfilled in his procedure of action. அவன் வளர்க்கின்ற அந்த செயலிலேயே முழுவதும் நிறைந்து விட்டான். அவனுக்கு அதுக்கு மேல வந்து ரிசல்ட் தேவையில்லை, வேற எதுவுமே தேவையில்லை அவனுக்கு. சரியா? So this is what the karma yoga is keep on talking about it. So கர்மயோகம் புரிந்தவர்கள் தெரிந்தவர்கள் இந்த விஷயத்துல வந்து டோட்டலி ரிலாக்ஸ்டாக தான் இருப்பாங்க, கவலையே படமாட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். அதை பேஸ் பண்ணி தான் நீங்க எல்லாருமே ஆன்சர் சொன்னீங்க. Like result is not at all in our hand. அது வந்து எவ்வளோ பெரிய கொம்பனா இருந்தாலும் நம்ம கையிலேயே இல்லை. In fact it doesn't mean that தத்துவ படங்கள் சக்ஸஸ் ஆகாதுன்னு கிடையாது. ஆகணும்னா வேற ரேஞ்சில் சக்ஸஸ் கூட ஆகும். அதே மாதிரி கமர்ஷியல் படங்களும் ஃபிளாப் ஆகாம இல்லை, அது ஃபிளாப் ஆகணும்னு ஆயிட்டு தான் இருக்கும். ஸோ அவன் தலையெழுத்துப்பா, கர்மா படி என்னென்ன எப்போ நடக்கணுமோ நடந்துட்டு போயிட்டே இருக்கு. ரிசல்ட்டை ஏன் நீ எதிர்பார்க்குற அப்படிங்கிற பாயிண்ட்ஸை நீ அழகா வச்சீங்க. அதே மாதிரி கடமையை செஞ்சா பலன் இருக்குப்பா. Every action has an equal and opposite reaction, but it may take time. Cool down yourself. Why you are hurrying? நீ பண்ணிட்டல, உன் கடமை முடிஞ்சிருச்சுல்ல, அதுக்கு உண்டான பலன் கிடைக்க வேண்டிய நேரத்துல கிடைக்கும். நீ ஏன் உடனே எதிர்பார்க்கிற? அது உன் கர்மால இருந்தா தானே உடனே வர்றதுக்கு. ஆனா பண்ண விஷயத்துக்கு நல்ல விஷயத்துக்கு நல்ல பலன் இருக்கும் அப்படின்னு கூட நீ சந்தோஷமா இருக்கலாம் இல்லையா என்ற பதில்களும் அற்புதமாக இருந்தன. அப்புறம் என்ன சொன்னீங்கன்னா, நீ ஃபெயில் ஆயிட்ட அப்படின்னு சொன்னா நீ ஏன் அடுத்தவனை குறை சொல்லிட்டு இருக்க? புது போயிலே நான் இப்ப எக்ஸாம் சரியா எழுதுறேன்னு தானே நினைக்கணும். நீ பரீட்சையில ஃபெயில் ஆகிட்டு நான் வந்து வாத்தியார் சரியில்லை திருத்தல, வாத்தியார் எனக்கு சரியா சொல்லி கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற மாதிரி இல்லை இருக்குது. ஸோ நீ இன்னும் அழகா எப்படி திங்க் பண்ணணும், நீ எங்க கோட்டை விட்டுருக்கன்னு யோசிடா. மக்கள் இப்படி இருக்காங்களே, மக்கள் எப்படி இருக்காங்கன்னு தெரியுது இல்ல, அப்போ அவனுக்கு புரியுற மாதிரி தானே நீ பாடம் எடுக்கணும். ஒரு வாத்தியார் வந்து சொன்னானா, ஸ்டூடெண்ட் சரியில்லை, ஸ்டூடெண்ட் சரியில்லைன்னு ஏன்டா சொல்ற? ஸ்டூடெண்ட்டை புரிஞ்சுக்கிட்டு அவனுக்கு புரியுற மாதிரி நீ பாடம் எடு. We cannot blame the student, but we have to analyze the student and based on him, அவனுக்கு எப்படி புரியுமோ அப்படித்தானே நீ எடுக்கணும். உன்னை எமோஷனலா டச் பண்ணா அவன் வருவான் அப்படின்னா எமோஷனலா எடு, காமெடியா டச் பண்ணா வருவான்னா காமெடியா எடு. ஃபர்ஸ்ட் அவனை புரிஞ்சுக்கிட்டு நீ அவனுக்கு ஏத்த மாதிரி பண்றதை விட்டுட்டு உட்காந்துட்டு அவன் ஃபெயில் பண்ணிட்டானே, ஆனா அவனா ஃபெயில் பண்ணா நீ ஃபெயில் ஆயிட்டான்னு ஃபீல் பண்ண, இம்ப்ரூவ் your self அப்படிங்கிற பாயிண்ட்ஸும் அழகா சொல்லியிருந்தேங்க. ஒரு நிமிஷம். Next, the failures are stepping stone towards the சக்சஸ்ன்னு சொல்லியிருக்காங்கப்பா. தோல்விகள் உனக்குள் கிரியேட்டிவிட்டி அதிகரிக்கிறது, தோல்விகள் உனக்குள் ட்ரமண்டஸாக பாடங்கள் கற்றுக் கொடுக்கிறது, லெசன்ஸ் தருது. நீ என்ன அடுத்தவனுக்கு லெசன் எடுக்கிறேன்னு நினைச்சிட்டு இருக்க? நீ கத்துக்கடா, உன்னுடைய தோல்வியிலிருந்து நீ பாடத்தை கற்றுக்கொள், உன் முன்னேற்றத்திற்கு அது உதவியாகத்தான் இருக்கின்றன. Don't feel bad about it, it is good for you அப்படிங்கிற அந்த பாயிண்ட்ஸ். அதே மாதிரி பர்டிகுலரா விஷ்ணு சொன்னது, if you are in an ego, automatically that is killing you. நான் என்னமோ பெரிய நல்ல படம் எடுத்துட்டேன், அவன் கெட்ட படம் இருந்த கம்பேரே பண்ணாதேன்னு சொல்லியிருந்தாங்க சார். அது another important point. நீ ஏன் அடுத்தவனை கம்பேர் பண்ணிட்டு இருக்க? நீ விளையாடு, என்ஜாய் பண்ணு, போயிட்டே இரு. அவன் விளையாடுறானே, அவன் என்ஜாய் பண்றானே, அவன் குப்பை படத்துக்கு இப்போ நிறைய பாப்புலர் ஆயிட்டானே. Why all these things? It's unnecessary for you. In fact, if you want, you can enjoy that also. செம்மையா குப்பை படம் எடுத்துட்டு செம்மையா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கான்னு சந்தோஷப்பட முடிஞ்சா வேணா பண்ணிக்கோ கம்பேர். நீ ஏன் அழுகுறதுக்கு நீ ஏன் கம்பேர் பண்ணிட்டு இருக்க?
So that is totally unnecessary அப்படிங்கிற பாயிண்ட்ஸ் எல்லாமே வந்து really great points. Like ego is killing you அப்படிங்கிற பாயிண்ட் சொல்லியிருந்தான். Because நீ என்னமோ பெரிய பிஸ்தா மாதிரி படம் எடுக்கிற, மற்றவங்க எல்லாம் குப்பை மாதிரி எடுக்கிறாங்க. டேய், நீ ஈகோல எடுத்தேன்னா நீ எடுக்கிறது தான் குப்பை. So no matter what you take, but how you take is a matter இல்லையா? என்ன மனோநிலையில் நீ செய்கின்றாய்ன்றதாண்டா கண்ணனே பார்க்கறேன்னு சொல்லிட்டான். நீ என்ன பண்றன்றதை பத்தி எனக்கு கவலையே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கான். நீ என்ன பண்ணதை பத்தியே நீ பேசிட்டு இருக்க, நீ எப்படி பண்ணணும்னு யோசிடாம அவனே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாயிண்ட்ஸ் எல்லாமே கூட நிறையவே கொடுத்தான். சரியா? ஸோ எல்லாரும் இதெல்லாம் சொல்லிட்டு நான் ஏதாவது சொல்லணுமே, என்ன சொல்லலாம்? இங்கே இருப்பது நான் மட்டும்தான். இங்கே ஆடியன்ஸாக இருப்பதே நான் தான். என்னோடு நான் விளையாட நான் இந்த விளையாட்டை தேர்ந்தெடுத்து விளையாடி கொண்டிருக்கின்றேன். அப்போ பர்டிகுலரா பர்பஸா ஆடியன்ஸாக இருக்கின்ற நான் வேண்டுமென்றே பிளாப் செய்திருக்கின்றேன். எதற்காக? நான் கேமின் சுவாரஸ்யத்திற்காக. Welcome the difficulties, more and more the challenges, the more and more the difficulties, the more and more the joy அப்படிங்கிறது உண்மை அல்லவா? இந்த உணர்வோடு எனது கற்பனையிலே வேண்டுமென்றே நானே பிளாப்பை இந்த பக்கம் செய்து கொண்டு இந்த பக்கம் அற்புதமான தத்துவங்களை எடுத்துக்கொண்டு சும்மா நாச்சுக்கு விளையாடிட்டு இருக்கேன்டா. இங்க எல்லாமே ஞானிங்க தான்டா. நீ என்னத்தை இன்னொருத்தரை ஞானியாக போற? நீ என்னத்தை இன்னொருத்தரை திருத்த போற? சீர்திருத்தம்லாம் ஒண்ணும் இல்லை. இங்க எல்லாருமே ஞானிங்க தான். இன்ஃபேக்ட் எல்லாருமே நான் தான். When I myself is reflected in all characters and everyone else is like me, ஞானிகள் அப்படின்னா இது பியூர்லி ஃபன்னு கேமு. இதுல நான் விரும்பி நானா பிளாப் பண்ணிக்கிறது உட்காந்து நான் அளவா முடியும்? If you have this highest knowledge, எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்களேன். ஒரு மண்ணாங்கட்டியும் வராது. Just joy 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 மட்டும் தான். ஏன்னா it's my imagination, it's my feel, wow அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய சந்தோஷத்திற்காக நான் பண்ணிட்டு இருக்கேன்ற ஃபீலிங்ல என்ன நடந்தாலும் அதுதானங்க உண்மை. இது எவ்வளவோ நாலேஜ் நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டோம். See, whatever happens before you, you know what you feel that you feel it. இங்க நடக்கிறது அப்படிங்கிறது நீ ஃபீல் பண்றது தான் நடக்குது. நடக்கிறத நீ ஃபீல் பண்ணல, நீ ஃபீல் பண்றது நடக்குது. இல்ல அது நடக்கிறத நீ ஃபீல் பண்ணணும்னாலும் நீ என்ன நடக்குது, என்ன நடந்தாலும் அதை எப்படி நீ ஃபீல் பண்றியோ அப்படித்தான் உனக்கு ஃபீல் ஆகுது. கயிறு பாம்பு தான், வழக்கம் போல சொல்றதுதான். So when such is the case, then why should I bother about anything which I have created? நான் ஒரு படத்தை எடுக்கிறேன், அந்த படத்துல இப்படி இப்படி ஆகணும், படத்துல என்ன நடக்கணும் மட்டும் இல்லை, அந்த ஆடியன்ஸ் என்னென்ன பண்ணணும், படம் ஃபிளாப் ஆகணுமா, எல்லாமே என்னுடைய இமேஜினேஷன் அப்படிங்கிறத ஸ்ட்ராங்கா புரிஞ்சது அப்படின்னு சொன்னா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். அந்த நாலேஜ் ரொம்ப ரொம்ப ஈஸி தான். அது ஏறல அப்படின்னா பக்திக்கு வாங்க.
கண்ணனோடு நான் ஆடுகின்ற விளையாட்டு அப்படின்னு விளையாடுங்க. ஆடியன்ஸா இருக்கிறதும் கண்ணன் தானே, உன்னை இயக்க வச்சதும் கண்ணன் தானே, படமும் கண்ணன் தானே, எல்லாமே கிருஷ்ணா ஃபீல்ட்ல இருந்து கொண்டு விளையாட்டாக விளையாடுங்களப்பா. ஃப்ரெண்ட்லி கேம், பெட் கேம்லாம் சொல்லியிருக்கோம். So purely life is a fun, life is a Maya, life is a game அப்படிங்கிறத ஸ்ட்ராங்கா உள்ள போச்சு அப்படின்னா இந்த கொஸ்டின் லூசுத்தனமா இருக்கும். சரியா? So there is a very very but இந்த நாலேஜ் இல்லை அப்படின்னா ஐயோ பயங்கரமா நெந்து நூலாயிடுவான், ஐயா அம்மா பாப்பா பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு. பூபதி நாட்டை யாராவது கேட்டாங்களாம். அது கேட்டதுக்கு அப்புறம் தான் எனக்கே தோணுச்சு, நீங்க 1000 வீடியோக்கு மேல போயிட்டு இருக்கீங்க, சப்ஸ்கிரைபே இல்லாம எனக்கு ஒன்னே புரியல அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ரிசல்ட் நோக்கத்துல நாங்க பண்ணியிருந்தோம்னு வச்சுக்கோங்களேன். அதாவது மிஞ்சி மிஞ்சி போனா இப்போ 1000 வீடியோக்கு மேல நிறைய பேர் யூடியூப்ல பண்ணியிருக்கலாம். பட் கோடிக்கணக்கான சப்ஸ்கிரைபர் இருந்தா அவன் பண்ணிட்டே இருப்பான். ஏன்னா அவனுக்கு ஒரு ரிசல்ட் கிடைச்சிக்கிட்டே இருக்கு, அதனால பண்ணிக்கிட்டே இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு 10 வீடியோ ட்ரை பண்றான், 20 வீடியோ ட்ரை பண்றான், எவனும் சப்ஸ்கிரைபரே வரல அப்படின்னதுக்கு அப்புறமும் எவனால போட முடியும்? இவ்வளவு நேரம் நீங்க சொன்ன இந்த எல்லா நாலேஜஸ்லயும் இருக்கிறவனுக்கு அது கவலையே இல்லையே. I'm just enjoying myself அப்படிங்கிற ஃபீலிங்ல அவன் பாட்டுக்கு பண்ணிட்டு இருக்கான். ரிசல்ட் எதிர்பார்க்கவே இல்லை என்ற அந்த சூழ்நிலையில் இது மேட்ரே இல்லை என்ற அந்த விஷயத்தை நாம் சுலபமாக புரிந்து கொள்ளலாம் அப்படின்னு நினைக்கிறேன். So this is my answer for this question.